என் தங்கமே இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறுகளை உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையை குளிக்கும் பொழுது நீ செய்கின்ற ஒரு தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது என்று சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா என் பிள்ளையை பெரிய பெரிய விஷயங்களில் எல்லாம் கவனத்தை செலுத்திவிட்டு ஒரு சிறிய விஷயத்தில் கோட்டை விட்டு விடுகிறாய் என்று உன் அப்பன் நான் சொல்வது இதனால் தானே எல்லாவற்றையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை நீ கவனிக்காமல் விட்டுவிடுகின்ற நேரத்தில் தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை கெடுதல்களும் உனக்கு நடந்தேறி இருக்கின்றது என் பிள்ளையை சாஸ்திரங்கள் சில விஷயத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது அப்படி செய்தால் நமக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதையும் தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது சாஸ்திரங்களை எல்லாம் இன்று நீ நம்பவில்லை என்றாலும் சரி மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற அனுபவத்தையாவது நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா இதனால் ஒருவருக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று தெரிந்த பிறகாவது அதிலிருந்து உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா இத்தனை நாளும் இந்த கருப்பன் உனக்கு எத்தனையோ தகவல்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் ஆனால் இன்று எதனால் இப்படி ஒரு செய்தியை நான் உனக்கு தர வேண்டும் அப்படியானால் இந்த தவறு உன் இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம் அர்த்தம்தானே என் பிள்ளையே நீ எதை பற்றியும் யோசித்து கொண்டிருக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் சரியாக எண்ணிக்கொண்டு உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த கறுப்பல் நான் இருக்கிறேன் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு கஷ்டங்கள் வருவதில்லை ஆனால் ஒரு தவறை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தில் நீ கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா என் பிள்ளையே எப்பொழுதுமே நீ இப்படித்தான் குளிக்கிறாய் இது இதுபோன்றுதான் செய்கிறாய் என்றால் உனக்கு அதனால் நல்லது நடந்தால் இதை பற்றி நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது ஆனால் எனக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகளும் வருகின்றது நானும் இப்படித்தான் குளித்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் அது மிக பெரிய தவறுதானே உடனடியாக இந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா கருப்பன் ஒரு விஷயத்தை உன் இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த நேரத்தில் இதையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னாலும் இந்த கருப்பன் இருக்கிறான் என்பது உனக்கு தெளிவில் இருக்கட்டும் இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகளை உருவாக்கும் என் குழந்தையை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனதை அப்படியே விடுகின்றது எதற்காக இவர்களோடு நாம் பழகுகின்றோம் இதனால் நமக்கு என்ன பலன் என்றெல்லாம் கூட சில நேரங்களில் உன்னுடைய மனது யோசிக்க வைக்கிறது நாம் ஏதோ தவறு செய்து விட்டோமோ இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நாம் எந்த இடத்திலாவது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டோமோ நம்மை நமக்கு நாமே கஷ்டங்களை கொடுத்திருக்கிறோம் என்பதனை விட யார் நம்மிடத்தில் இத்தனை பிரச்சனைகளையும் செய்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கையை நாம் அளித்து விட்டோமோ என்பது போன்றெல்லாம் என் பிள்ளை உனக்கு சில நேரங்களில் தோன்றுகிறதல்லவா இது கூட இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்கு தெய்வம் கொடுக்கின்ற கஷ்டம் என்றே சொல்லிவிடலாம் என் குழந்தையே என்ன நடந்தாலுமே வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலுமே நம்மை நாமே இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்குள் ஆளாக்கி விடுகிறோம் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இதுபோன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது எனும் பொழுது நிச்சயமாக அதை என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்கத்தான் வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உன் வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை மறைத்து வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே கருப்பன் சொன்னது போல வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் மற்றவர்கள்தான் கொடுக்கிறார்கள் என்று நினைப்பதை விட நாம் என்ன தவறு செய்திருக்கிறோம் நம் வாழ்க்கை எப்படி இருப்பதற்கு என்பதனை சற்று யோசிக்க வேண்டும் அல்லவா ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்களை கொடுத்துவிடும் ஒவ்வொரு சிறு சிறு தவறுகளும் இந்த வாழ்க்கையில் நீ மீண்டு வர முடியாத அளவிற்கு பல வேதனைகளை உனக்கு கொடுத்துவிடும் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக இருக்க வேண்டும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்வது எல்லாம் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம் நீ இது கூட கருப்பன் நமக்கு சொல்கின்றாரே என்று யோசிக்கலாம் ஆனால் இப்படியெல்லாம் செய்ததனால் என் குழந்தைகள் எத்தனையோ ஓர் படுகின்ற கஷ்டங்களை கண்ட பிறகுதான் கருப்பன் உனக்கு இதனை எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு என்றுமே நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று யோசித்து யோசித்து வருத்தம் அடைவதை நிறுத்திவிட்டு நாம் செய்கின்ற சிறு சிறு விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டாலே போதும் இந்த வாழ்க்கை இதைவிட சிறப்பான பல அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என் குழந்தையே பொதுவாகவே குளியலறையில் எப்பொழுதுமே கல் உப்பினை வைக்க வேண்டும் என்று பல தகவல்கள் உன்னை வந்து சேர்ந்திருக்கும் எதற்காக இந்த கல் உப்பினை அந்த குளியலறையில் அறையில் வைக்கிறாய் என்றால் குளிக்கும் பொழுது உடலிலிருந்து வெளியேறுகின்ற தீய விஷயங்கள் மீண்டும் உன்னுடைய உடலுக்குள் நுழைந்து விடக்கூடாது அதாவது உனக்குள் இருந்து வெளியேறுகின்ற எதிர்மறை ஆற்றல்கள் மீண்டும் உனக்குள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அது வெளியேறும் பொழுது இந்த கல் உப்பானது எதிர்மறையான விஷயங்களை சட்டென்று தனக்குள் ஈர்த்து கொண்டு விடும் என்பதனாலும் அந்த இடத்தில் கல் உப்பினை வைக்கச் சொல்லி இருக்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையை பொதுவாகவே நீ கிழக்கு திசை நோக்கியோ வடக்கு திசை நோக்கியோ நின்றுதான் குளிக்க வேண்டும் வேறு எந்த திசைகளில் நின்று குளித்தாலும் உடலில் நோய்கள் நிச்சயமாக தாக்கும் குறிப்பாக மேற்கு திசை நோக்கி குளிக்கவே கூடாது இப்பொழுது ஒரு இறப்பு வீடு என்று நீ சென்றுவிட்டு வருகிறாய் என்றால் அப்பொழுது வேண்டுமானால் நீ தெற்கு திசையை நோக்கி நின்று குளிக்கலாம் மற்ற எல்லா நேரத்திலும் கிழக்கும் வடக்கும் தான் உத்தமம் அதிலும் குறிப்பாக கிழக்கு திசையை நோக்கி குளிப்பது மிகவும் நல்லது தெய்வத்திற்கு உகந்த திசை கிழக்கு திசை இந்த திசையை நோக்கி நீ குளிக்கும் பொழுது உன்னுடைய உடலில் பல தெய்வீக மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே அதுபோல எப்பொழுதுமே குளிக்கும் பொழுது நீ முதலில் தலையில் நீரை ஊற்றக்கூடாது கீழிருந்து மேலாகத்தான் நீரை ஊற்ற வேண்டும் முதலில் காலிலிருந்து அதன் பிறகு நீ மேலாக ஊற்றி ஊற்றி செல்லும் பொழுது உன்னுடைய உஷ்ணம் உடலில் இருக்கின்ற அத்தனை உஷ்ணங்களும் அப்படியே உன் தலைக்குச் சென்று சற்றென்று வெளியேறிவிடும் அவ்வளவுதான் இதனால் உன் உடலுக்கு நிச்சயமாக சூடு தணிந்து விடும் தேவையில்லாத நோய்கள் உன்னை தாக்காமல் உனக்கு நல்லது ஏற்படும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையை இது இதுபோன்று எப்பொழுதுமே சில விஷயங்கள் உனக்கு தெளிவில் இருக்கட்டும் இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நினைக்காமல் இதுவும் நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பெரிய விஷயம்தான் என்று நினைத்து அதை நீ உன் வசமாக்கிட எப்பொழுதுமே முன்னே வந்து நின்று கொண்டிருக்க வேண்டும் எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையை இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் நிச்சயமாக இனி எப்பொழுதும் நீ நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு இது போன்று செய் ஒருபோதும் தவறுகளை நீ செய்து கொண்டு அதன் பிறகு எனக்கு உடல்நிலை சரியில்லை எனக்கு உடலெல்லாம் ஒரே சூடு கருப்பா இந்நோயை தீர்த்து கொடு என்று சொல்லாதே இதுபோன்று செய்தாலே பாதி நோய்கள் உடலில் வந்து விடாதபடிக்கு உனக்கு நல்லது நடக்கும் அதுபோல நீ நின்று கொண்டு குளிக்கின்ற திசையும் மிகவும் முக்கியம் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் வருகிறதே என்று சொல்கின்ற நீ ஒரு முறை இப்பொழுது யோசித்து பார் நாம் எந்த திசையை நோக்கி குளித்து கொண்டிருக்கிறோம் என்று என் பிள்ளையே இது போன்ற விஷயங்களுக்காக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்பது உண்மை இது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதனை அறிந்து கொண்ட பிறகுதான் கருப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையை நான் இருந்து இன்று உனக்குச் சொன்ன இந்த விஷயத்தை நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டே இருக்காமல் அதை செயல்படுத்து அதுபோல உனக்கு தெரிந்தவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பவர்களும் எல்லோருக்கும் இது போன்ற விஷயங்களை நீ என்னவென்று சொல்லி கொடுத்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட்டால் அதுவே போதும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பது என் நாளும் நினைவில் இருக்கட்டும் கருப்பன் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதுதான் அப்பனுக்கு தெரிந்த விஷயம்தானே இல்லை என்றால் நேரம் போதாமல் நான் உன்னிடத்தில் வந்து இதை சொல்லி கொண்டிருப்பேனா என் பிள்ளைக்கு இப்படியான ஒரு கஷ்டம் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை நான் உடனடியாக சொல்லிவிட வேண்டுமல்லவா இதை நீ தவிர்க்க முடியாது அப்பா எனக்கு அது இல்லை இது இல்லை என் இல்லத்தில் வசதி இல்லை அதனால் நான் இப்படி நின்று குளிக்கவில்லை என்றெல்லாம் உன்னால் ஒருபொழுதும் பொழுதும் எந்த ஒரு காரணத்தையும் சொல்லி இதிலிருந்து தப்பிக்க முடியாது எந்த திசையில் என்ன இருந்தாலும் நீ கிழக்கு முகமாக நின்று குளிக்கலாம் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எந்த ஒரு மறுப்பும் உன்னால் சொல்லிவிட முடியாது என் பிள்ளையே வாழ்க்கையில் செய்வினைகள் ஒருபுறம் பிள்ளி ஏவல் சூனியங்கள் என்று ஒரு புறம் என்று உன்னை பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் இருந்து நீ மீண்டு வர முடியும் என்று யோசிக்கும் பொழுது இது போன்ற ஒரு சிறு சிறு விஷயங்களாலும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரக்கூடாது இதை நீயாகவே இனிமேல் சரி செய்து கொள்ள வேண்டும் தெய்வீகம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதோ அதுபோல தெய்வீக சக்தியினுடைய வார்த்தைகளும் உனக்கு மிகப்பெரிய பங்கு ஆற்ற வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நன்றாக உணர்ந்தவன் இந்த கருப்பன் என்று நீ நம்புவது உண்மை என்றால் அப்பன் சொன்ன வார்த்தைகளையும் நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் என் பிள்ளையை இது நாள் வரையிலுமே நீ சரியாகத்தான் நடந்திருக்கின்றாய் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் யாருக்கும் செய்தது கிடையாது எந்த துரோகத்தையும் யாருக்கும் நீ நினைத்தது கிடையாது அதையும் தாண்டியும் உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுக்கிறது அதையும் தாண்டியும் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைகளை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும் அதை என்னவென்று புரிந்து நீ திருத்திக் கொள்ளத்தானே வேண்டும் இனிமேலாவது உன்னை சுற்றி எல்லாம் நீ உணர்ந்திட்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் நான் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது இந்த இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களுமே என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டது கருப்பணி ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் எதிர்பாராத இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இனி நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வராமல் நீ எப்பொழுதும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அதுவே போதும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் எதற்கெடுத்தாலும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கிறோம் என்று சொல்வதை விட நான் தெளிவாக இருக்கிறேன் என்று சொல்லிப்பார் உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடிவிடும் என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்